Hi friend, Thalapathy Vijay அவர்களோட பையன் ஜேசன் சஞ்சய் Devayani மகளான இனியா அவர்களை மேரேஜ் பண்ண போறதா ஒரு நியூஸ் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதற்கு ரிப்ளை ஒன்று கொடுத்திருக்காரு ஜேசன் சஞ்சய் அவர்கள். அதை பத்தி டீட்டெயிலாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். தமிழ் திரையுலகில் மிகவும் பிரபலமான ஆக்டர் தான் Devayani. அவர்கள் சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்க. அவர்களுக்கு ரெண்டு மகள் இருக்காங்க. அதுல மூத்த மகள் இனியா அவர்கள் தான் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான சரிகமப ஷோ மூலயமா அவங்க ரொம்பவே பிரபலம் ஆயிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அந்த ஷோல நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாலுமே செமிஃபைனல் வரையும் அவங்களால போக முடியல. அதனால ரொம்ப மனசு உடைஞ்சி உட்காந்துருக்காங்க வீட்லயே. Devayani அவர்கள் கூட நீங்க பரவாயில்ல, அடுத்த ஸ்டெப் ஏதாச்சும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அவர்களுக்கு ஒரு பட வாய்ப்பு ஒன்று வருது. அந்த பட வாய்ப்புல அவர்களுக்கு பேரா நடிக்கிறதுக்கு ஜேசன் சஞ்சய் அவர்களை கேட்கும்போது இல்ல, நான் வந்து டைரக்ஷன் தான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. Devayani மகள் அவர்கள் தான் ஹீரோயினா பண்றாங்க, நீங்க நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லும் போது அவங்க பாடின பாட்டு எல்லாத்தையுமே போட்டு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சங்கீதா அவர்கள் Devayani அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுனதாகவும், என் பையன் ஜேசன் சஞ்சய்க்கு உங்க பொண்ணு இனியாவை தரீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு Devayani அவர்கள் யோசிச்சு நல்ல இடமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லி தரம் வரையும் ஒரு நியூஸ் ஒன்று ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இவங்களுக்கு மேரேஜ்ன்ற வரையும் ஒரு நியூஸ் பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் பொய்ன்ற மாதிரி ஜேசன் சஞ்சய் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஜேசன் சஞ்சய் அவர்கள் லைக்கா ப்ரொடக்ஷன்ல சந்தீப் கிஷன் வச்சு ஒரு படம் பண்ணி முடிச்சிருக்காரு. இப்போதான் எனக்கு படத்து வேலை தான் ரொம்ப முக்கியம், இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ற ஐடியாலே இல்லை, இது மாதிரி நியூஸை பரப்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இது போல ஹாட்டான அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.